பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்த நடிகரும் தவெக தலைவருமான விஜய். பேரன்பு உரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமுருகன். நேற்றைய தினம் nadigar vijay மூன்று நாட்களுக்கு பின்பாக மௌனத்தை கலைச்சிருக்கிறார். கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு காணொலி மூலமாக பதிலளித்திருக்கிறார். நாற்பத்தோரு உசுறு போயிருக்கு. அது அத்தனையுமே தவெக கூட்டத்திற்கு வந்தவர்களுடைய உயிர்கள். அது விஜயை பெரிதளவுல மனதளவுல ஒரு காயப்படுத்தி இருக்க கூடும். ஆனாலும் விஜய் மருத்துவமனைக்கு சென்று சந்தித்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்மை போன்ற அத்தனை பேருனுடைய வேண்டுகோளும் கூட, அதுதான் கடமையும் கூட, விஜயனுடைய கடமையும் கூட. பல கட்சி தலைவர்கள் சந்திச்சாங்க. முதல் நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் போயிடுச்சு. ரெண்டு நாள்ல விஜய் ஒரு வந்தாருன்னா ஒரு கூட்டம் கூடும், பாதுகாப்பின்மை நடக்கும், இல்ல ஒரு கோபம் இருக்கும் அப்படின்றலாம் ஒரு ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லலாம். ரெண்டு நாள் பின்பாக போய் சந்திச்சிருந்திருக்கணும். இந்த சூழ்நிலையில் nadigar vijay காணொலி வெளியிட்டிருக்கிறாரு. அதுல பல்வேறு காரணங்களை அடிக்கிருந்தார், பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருந்தார். இது ஒரு திட்டமிட்ட சதி என்கின்றது போல ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தாரு. அரசு பழி வாங்கணும்னா நேரடியாக என்ன வந்து பழி வாங்கிக்கிங்க, என் கட்சிக்காரங்களை தொந்தரவு பண்ணாதீங்க என்ற வரைக்கும் பேசியிருந்தார். அதே வேளையில என்னுடைய வலியை உணர்ந்து எங்களுக்கு ஆதரவாக நின்ற பிற கட்சி தலைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றின்னு தெரிவிச்சிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாமே ஒரு நடுநிலையோடு இது ஒரு அரசியல் செய்ய விரும்பாம, இந்த ஒரு உசுறு நாற்பத்தோரு உசுறு போயிருக்கு, இதுல போய் அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது, இதுல ஒரு நியாயம் கிடைக்கும் என்கின்ற பார்வையில தான் அவருடைய பார்வை இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாரு, அவருடைய மனநிலை என்னவா இருக்கும், அவர் வந்து சந்திக்கிறோன்றது கேட்கறது இப்ப நியாயமானதாக இருக்காது அப்படின்னு, இதை அரசியல் படுத்தாதீங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை ஒரு நேர்மையாக அணுகியிருந்தார். இதுல மூன்று பேர் மேலையும் தப்பு இருக்கு. ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஆட்சியாளர்கள் மீதும், ஒரு அரசியல் அனுபவம் இல்லாததுனால் காரணத்தால் தாவேக்காரர் மீதும், குழந்தைகள்லாம் தூக்கிட்டு வந்த மக்கள் மீதுமே குற்றம் இருக்கு. ஆனால் இத இந்த சூழ்நிலையில தவெகவுக்கு எதிராக அரசியல் செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாத, அது நாகரிகமற்ற செயல் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கருத்து தெரிவித்து, இந்த நாற்பத்தோரு குடும்பத்திற்கும் ஆறுதலை தேடித்தரணும், அவர்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யணும், அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படணும் என்பதில் மட்டும்தான் அவருடைய கவனம் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணாமலையும் பேசியிருந்தார், பல்வேறு கட்ட தலைவர்களும் பேசியிருந்தாங்க. இதுல திமுக நுட்பமாக அரசியல் செய்து கொண்டிருந்ததே தவிர மனசாட்சியோடு சில தலைவர்கள் எல்லாமே இந்த விஷயத்துல நியாயத்தின் பக்கம் நின்றார்கள். அவருக்கெல்லாம் நேற்று nadigar vijay நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு.